துதிப்போர்க்கு வல்வினை போம், என்னை துதிப்பவர்களின் தீவினைகள் நீங்கும். சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என நீங்கள் அழைக்கும்போது நான் ஓடோட்டி வருகிறேன். நீங்கள் என்னை உங்கள் வீட்டிற்கு அழைக்கும் அந்த ஏக்கம்தான் எனக்கு பிடிக்கும். உங்கள் உள்ளம் தூய்மையாக இருந்தால் அந்த நொடியே நான் அங்கே பிரசன்னமாவேன். இந்த கவசத்தில் தலை முதல் கால் வரை ஒவ்வொரு உறுப்பையும் காக்கச் சொல்லி வேண்டுகிறீர்கள். நெற்றியில் நீரிட உங்கள் புத்தியைத் தெளிவாக்குகிறேன். நாசி இரண்டைக் காக்க உங்கள் சுவாசத்தில் உயிராக இருப்பேன். கைகள் இரண்டைக் காக்க நீங்கள் செய்யும் செயலில் வெற்றியைத் தருவேன். ஒவ்வொரு உறுப்பையும் நான் காக்கும்போது அந்த உடலில் நோய் நொடிகள் அண்ட முடியாது. இது ஆன்மீக ரீதியான கவசம் மட்டுமல்ல, உங்கள் ஆரோக்கியத்திற்கான மந்திரமும் கூட.
பில்லி, சூனியம், பொறாமை போன்ற எதிர்மறை எண்ணங்கள் உங்களை வாட்டுகிறதா? துஷ்டர்கள் வந்தால் துலக்கம் செய்திட் என்ற வரிகளை உச்சரியுங்கள். என் வேல் நெருப்பை கக்கும், அந்த நெருப்பில் உங்கள் பயம் சாம்பலாகும். எதற்கும் அஞ்சாதீர்கள். கவசம் பாடுபவனை நான் என் கைகளுக்குள் வைத்து பாதுகாப்பேன்.